ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, பல தடைகள் நிச்சயமாக வரலாம். யாருக்கு ராஜயோகம் ஜாதகம் இருக்கின்றதோ அவர்களால் மட்டும்தான் இந்த varahiயின் வாக்கினை இன்று இந்த நேரத்தில் கேட்க முடியும். என் குழந்தையே, உனக்கு இந்த ராஜயோக ஜாதகம் இருக்கின்றது, அதனால்தான் என் வாக்கினை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். நீ செய்த ஒரு சிறு முயற்சி இந்த varahiயின் வாக்கினை கேட்க முடிகின்றதா இல்லையா என்று நீ தெரிந்து கொள்வதற்காக எடுத்த ஒரு முயற்சி. இந்த varahi என்னை தொட்டது, அப்படி நீ தொட்டதற்கு உனக்கு பலன் கிடைத்திருக்கிறது என்றால் உன் வாழ்க்கையில் நீ செய்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் உனக்கு எந்த அளவிற்கு பலனை கொடுக்கும் என்று நீ சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு முயற்சிகளும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பலனை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மனதார நம்ப வேண்டும். நாம் என்ன செய்தாலும் அதற்கு நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்தாலும் சரி, அதை நாம் மன திருப்தியோடு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை என் குழந்தையே நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை எவ்வளவு சுலபமாக வெல்ல யாருக்கு எதையும் கொடுத்து விடுவது கிடையாது. ஆனால் என் குழந்தை, உனக்கு சில விஷயங்கள் கிடைத்திருக்கிறது என்றால் அதற்கான காரணத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தினுடைய அன்பை நீ எந்த அளவிற்கு பெற்றிருக்கிறாய் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் எந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக வந்து நல்ல விஷயங்களை செய்து கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு அதிகபட்சமான விஷயங்களை தர நினைப்பதில்லை. அதையும் மீறி சில நேரங்களில் உனக்கு கொடுக்கிறது என்றால் அது உன் மீது கொண்ட அன்பினால், உன் மீது கொண்ட அக்கறையினால். அதனால் தெய்வம் தருவதை என் குழந்தை மனதார ஏற்றுக்கொள். கஷ்டமாக இருந்தாலும், நஷ்டமாக இருந்தாலும், துன்பமாக இருந்தாலும், ஏன் சந்தோஷமாகவே இருந்தாலும் எல்லாவற்றிற்கு பின்னாலும் இருந்து உன்னை இயக்குகின்ற தெய்வம் எப்பொழுதும் உன் வாழ்க்கையை காப்பாற்றும் என்பதனை நீ நம்ப வேண்டும். எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு வாழ்க்கையில் மாற்றங்களை கொடுக்கும். எல்லா நேரமும் உனக்கானதாக நிச்சயமாக மாறும். அந்த நேரம் இந்த varahi உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு தந்து கொண்டிருப்பதை உன்னால் நிச்சயமாக உணர முடியும். எதற்காக நீ அழுதாய்? யாருக்காக நீ அழுதாய்? நீ அழுத கண்ணீருக்கு ஒரு பலனாவது இருந்ததா? சற்று சிந்தித்துப்பார். ஒருவர் உன்னை கண்ணீர் சிந்துகின்ற நிலைக்கு தள்ளிவிடுகிறார் என்றால் நிச்சயமாக அவர்களின் மனதில் நீ உன் மீது எந்த அன்பும் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். உண்மையான அன்பு தனக்கு நெருக்கமானவர்களை ஒரு நாளும் கண்ணீர் சிந்த வைக்காது.
உண்மையான அன்புதான் மற்றவர்கள் மீது கொண்டிருக்கின்ற அன்பினை ஒரு நாளும் உதாசீனம் செய்யாது. அதையும் தாண்டி உன் வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்கள் நடக்கிறது என்றால் இவர்களின் மனதில் இருப்பது உண்மை அல்ல பொய் என்று புரிந்து கொண்டு நீ விலகி சென்றுவிடு. என் குழந்தையே, நீ ஒரு துளி கண்ணீரை சிந்தினால் அதற்கு நிச்சயமாக பலன் கிடைக்க வேண்டும். யாருக்காக சிந்துகின்றாயோ அவர்களுக்கு அது புரிய வேண்டும். உன்னுடைய உணர்வுகளுக்கு அவர்கள் மதிப்பு கொடுக்க வேண்டும். அது போன்று இருந்தால் மட்டும்தான் இவர்களுக்காக நீ உன்னுடைய வாழ்க்கையில் எதையும் செய்யலாம் என்பதனை முதலில் புரிந்து கொள். நல்ல நேரம், நல்ல சூழ்நிலைகள் வாழ்க்கையில் உருவாகுவது என்பது எல்லோருக்கும் வாய்ந்து விடாது. அது சில நேரங்களில் சிலருக்கு வேதனையை கொடுத்துவிடும், சில நேரங்களில் சிலருக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் எல்லா நேரங்களிலுமே அது ஒன்று போல இருக்கும் என்று சொல்லிவிட முடியாது அல்லவா? உனக்கான நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்றது. அற்புதமான நேரம். இதுவெல்லாம் இந்த varahiயின் ஆசைகளால் உனக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டு இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். varahi அவ்வளவு சாதாரணமாக யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு நன்மைகளையும் செய்து கொடுக்க மாட்டேன். ஏன் தெரியுமா? எதுவாக இருந்தாலும் என் குழந்தைக்கு அது சரியானதுதான் என்பதனை சிந்தித்து என் குழந்தைக்கு அதனை இப்பொழுது கொடுக்கலாமா வேண்டாமா என்பதனை பற்றியெல்லாம் நன்றாக யோசித்துவிட்டு தான் நான் அதனை கொடுப்பேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ இந்த வாழ்க்கையில் கடந்து வந்த பாதைகளில் சில மனிதர்களை ஏமாற்றிய ஏற்றியும் இறக்கியும் வைத்துவிட்டு வந்திருக்கிறாய். உன்னுடைய பயணத்தில் நீ செல்கின்ற பேருந்தில் அவர்களும் ஒரு பயனாளியாகத்தான் வந்திருக்கின்றார்கள் என்பதனை நீ புரிந்து இருந்தால் நிச்சயமாக இவர்களின் பிரிவுகளுக்கெல்லாம் ஒரு பொழுதும் நீ வருந்த மாட்டாய். அவரிடம் வந்தவுடன் இறங்கி சென்று கொண்டே இருக்க வேண்டுமா? அடுத்த இடத்திற்கு வருவதனால் அவர்களுக்கு எந்த பயனும் இல்லை அல்லவா? அதனால் உன்னுடைய இடம் மட்டும்தான் தயாராக இருக்க வேண்டுமே தவிர அடுத்தவர்களை பார்த்து வழித்தடம் மாறி சென்றுவிடக்கூடாது. நடப்பது எல்லாம் துல்லியமாக விஷயமாக அத்தனை அதிசயமாக உன் வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கின்றது. கஷ்டத்தின் உச்சம் என்றாலும் அது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அதிசயம்தான் என்பதனை புரிந்து கொள். எல்லாவற்றிற்கு பின்னாலும் உனக்கான சந்தோஷம் கிடைக்கத்தான் போகின்றது. ராஜயோக ஜாதகத்தை நீ கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய ஜாதகத்தில் உனக்கு எந்த குறையும் இல்லை. இந்த வாழ்க்கையில் அத்தனை கஷ்டங்களையும் நீ அனுபவிப்பாய். யாருக்கும் வராத பிரச்சனைகள் அத்தனையும் உனக்கு வரும். ஆனால் அனைத்தும் முடிகின்ற வேளை வாழ்க்கை உச்சத்தை தொடும் என்பதில் எந்த சந்தேகமும் உனக்கு வேண்டாம்.
அதனால் உச்சத்தை தான் தொடப்போகின்றதே, நாம் அங்கே ஓரிடத்தில் அமர்ந்து விடலாம் என்று நினைக்காதே. உனக்கு உச்சம் என்றால் நிச்சயமாக அதற்கு காரணம் உன்னுடைய முயற்சி, உன்னுடைய உழைப்பு, உன்னுடைய நம்பிக்கை, இவையெல்லாம் தான். அது உனக்கு பெற்று கொடுக்க போகின்றது என்பதனை புரிந்து கொண்டு எந்த நேரத்திலும் உனக்கான உழைப்பையும் உன்னுடைய அத்தனை நம்பிக்கைகளையும் விட்டுவிடாமல் என் குழந்தை முன்னேறி சென்று கொண்டே இரு. அத்தனை சாதாரணமாக எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டுவிட மாட்டேன். உனக்கு நல்ல பதிலை நான் நிச்சயமாக கொடுப்பேன். உனக்கு இந்த வாழ்க்கையில் ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ நினைத்ததை எல்லாம் அடைந்துவிட வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. நீ எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகி கொண்டிருக்கின்றது. சுற்றி நடக்கின்ற அத்தனையும் நன்மை என்னும் பொழுது எதற்காக என் குழந்தை நீ கண்கலங்கி நிற்க வேண்டும்? இந்த varahi உன்னோடு வந்து உனக்கான விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்க எப்பொழுதும் தயாராக இருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நீ உன்னுடைய நாட்டம் உன் வாழ்க்கையில் நல்லபடியாக நடந்து முடியும். என் குழந்தையே, சோதனைகளை கொடுத்தவர்கள், வேதனைகளை கொடுக்க நினைத்தவர்கள் என்று இவர்கள் எல்லாம் தானாகவே உன் வாழ்க்கையை விட்டு விலகி ஓடிவிடுவார்கள். எந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்பதனை சரியாக கணித்து உன் வாழ்க்கையில் நான் முழுமையாக நடத்தி கொடுக்கின்றேன். எதற்கும் அஞ்சாமல், யார் வார்த்தைகளுக்கும் மயங்காமல், எந்த நேரத்திலும் திசை மாறி செல்லாமல், எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் அடுத்தவர்களின் வேதனைப்படுத்தாமல் என் குழந்தை நீ நின்று கொண்டிரு. குழந்தைகளே இதைத்தான் செய்வார்கள். அத்தனை பேரினுடைய எண்ணங்களும் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், உன்னுடைய எண்ணம் இந்த varahi சார்ந்ததாக இருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணம் இந்த varahi என்னை மட்டும் நினைவில் கொள்வதாக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் இருப்பதை புரிந்து கொள். அதாவது உன் varahi உன் வாழ்க்கையில் இருப்பதை புரிந்து கொள். என் குழந்தை சரியான நேரத்தை நோக்கித்தான் வந்து கொண்டிருக்கின்றாய். varahi உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அத்தனை அதிசயங்களும் உனக்கு நிச்சயமாக பல நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து கொடுக்கும். நீ தொடப்போகின்ற உச்சத்திற்கு இந்த varahi உனக்கு வழிகாட்டி கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. யார் என்ன ஆனாலும் சரி, யார் உன்னை பற்றி என்ன நினைத்தாலும் சரி, இந்த varahi உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன். தவறு செய்தவர்கள் ஒரு நாளும் என் முன்னால் நிற்க முடியாது. தவறுகள் செய்யாதவர்கள்தான் நினைத்ததை சாதிக்காமல் என்னிடத்தில் இருந்து போக முடியாது. இதை நீ புரிந்து கொண்டால் எப்பொழுதும் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்துவிட்டால் varahi நம்மை தேடி வருவாள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உண்மையும் நேர்மையும் நம்பிக்கையும் மனதில் எந்த ஒரு கள்ள கபடமும் இல்லாமல் இருக்கின்ற குழந்தைகள் ஒரு நாளும் என்னை தேடி வர வேண்டிய அவசியம் இல்லை.
நான் அந்த குழந்தையை தேடி போய் உதவி செய்வேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உண்மையாகவே சில விஷயங்கள் உனக்கு வேதனை கொடுத்து விட்ட பொழுதெல்லாம் நீ எப்படி மனம் வருந்தி நின்றாயோ அதுபோல எப்பொழுதும் நீ மனம் வருந்தி நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்பொழுது எல்லாம் உனக்கு யாரும் இல்லையே என்று மனம் வருந்தினாய். ஆனால் இனிமேல் உனக்காக உன் varahi நான் இருக்கின்றேன் என்பது தெரிந்துவிட்ட பிறகு நீ எதற்காகவும் கண்களை கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதனை புரிந்து கொள். உனக்கு இருக்கின்ற நேரம் நல்ல நேரம். இனி உன் வாழ்க்கையில் அத்தனையும் உனக்கு சாதகமாக நடக்கும். யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. அத்தனையும் தாண்டித்தான் வந்து நிற்கின்றாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். யார் நினைத்தும் இனி எதுவும் உன்னை செய்துவிட முடியாது என்பதனை உணர்ந்து கொண்டு இந்த varahi உன் வாழ்க்கையில் இருக்கின்றாள் என்பதனை நினைவில் கொண்டு உன்னுடைய அத்தனை செயல்களையும் நல்லபடியாக செய்து கொண்டே இரு. இந்த varahiயின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.